ஃபைனலி தங்களான் திரைப்படம் இவ்வளவு பெரிய சாதனை வந்து படைத்திருக்கா. ஸோ தங்களான் திரைப்படம் வந்து ஹாலிவுட் திரைப்படங்களோட மோதி தங்களான் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய விருதுகள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து ஈராக்கில் நாமினேஷன் லிஸ்ட் வந்து வெளியாகி இருந்தது. இதில் வந்து தங்களான் திரைப்படம் வந்து இடம்பெற்று இருந்தது. அந்த நாமினேஷனில் வந்து தங்களான் திரைப்படத்தோட வாக்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வந்து ஆகியிருக்கு, ஓட் பர்சன்டேஜ். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தங்களான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான திரைப்படமாக இருக்குது. முக்கியமாக விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து செம்மையாக பாராட்ட வேண்டும். இந்த மாதிரி வந்து இந்திய சினிமாவில் இருக்க எந்த உச்ச நட்சத்திரமும் வந்து இவ்வளவு இறங்கி நடிக்க மாட்டாங்க. விக்ரம் அவர்கள் இதில் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து படத்தோட கதையை வந்து அல்டிமேட்டாக இருக்குது, கண்டிப்பாக நிறைய விருதுகள் வாங்கும் இந்த திரைப்படத்துக்கு NATIONAL AWARD தேசிய விருதுகள் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து நிறைவேற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம 2-3 வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். ஈராக்கில் வந்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து தங்களான் திரைப்படம் இடம் பெற்றிருக்கு, நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பட்டிருப்போம். அதே சமயம் பெஸ்ட் ஆக்டர் லிஸ்ட்லையும் வந்து தங்களான் அவர்களுக்கு, தங்களான் திரைப்படத்துக்கு விக்ரம் அவர்களுக்கும் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ இது வந்து நிறைய ஹாலிவுட் பாலிவுட் திரைப்படங்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கோம். இந்தியாவில் வந்து 2 திரைப்படங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து தங்களான் திரைப்படமும் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து ஒரு வந்து கொரியா திரைப்படம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஒரு ஹாலிவுட் திரைப்படம் வந்து இன்னொன்று வந்து பங்களாதேஷ் திரைப்படம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த 4 திரைப்படத்தில் வந்து தங்களான் திரைப்படத்துக்கு அதிகமான ஓட் பர்சன்டேஜ் வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. 33% ஆஃப் ஓட்டு வந்து தங்களான் திரைப்படத்துக்கு கிடைத்திருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு உண்மையான வந்து சூப்பரான விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்கள் தங்களான் திரைப்படத்தை பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு வந்து தங்களான் திரைப்படத்தை பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லிங்க் தரேன், நீங்களும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு தங்களான் திரைப்படத்தை இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் அவார்டு ஈராக்கில் வாங்குறதுக்காக வந்து அந்த திரைப்படத்தை வின் பண்ணணும்னா நீங்களும் வந்து ஓட்டு போடலாம். ஸோ எப்படி ஓட் போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விக்ரம் அவர்களுக்கும் தங்களான் அவர்களுக்கும் தங்களான் திரைப்படத்துக்கும் ஓட்டு வந்து போடுங்க. ஸோ இதை வந்து தங்களான் திரைப்படத்துக்கு மட்டும் தானே கேட்டால் வந்து கிடையவே கிடையாது. விக்ரம் அவர்களும் வந்து இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பயங்கரமான செம ஹாப்பியான விஷயம். அதாவது வந்து இப்போ வந்து ஈராக்கில் வந்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஆக்டர் அவார்டும் வந்து நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து 4 பாலிவுட் 4 ஆக்டர்ஸ் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இந்தியா அளவில் வந்து தங்களான் திரைப்படத்தில் விக்ரம் அவர்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த அவங்க நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஏற்கனவே வந்து இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் வந்து சூர்யா, அதுக்கப்புறமா வந்து தனுஷ் அவர்கள் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து தளபதி விஜய் வந்து மெர்சல் திரைப்படத்துக்காக வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து மீண்டும் வந்து விக்ரம் அவர்கள் வந்து இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இடம் பெற்றிருக்காங்க.
நாமினேட் ஆகியிருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா, ஸோ தங்களான் திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் 33% அதிகமாக இருந்துச்சோ, விக்ரம் அவர்களுக்கு இந்த நாமினேட் லிஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான இருக்குது. இந்த 4 பேர்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கீழே தான் வந்து விக்ரம் அவர்கள் இருக்காங்க. வெறும் அது 7% வாக்கு மட்டும்தான் வந்து விக்ரம் அவர்களுக்கு வந்து இருக்குது. இது வந்து தங்களான் விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் விக்ரம் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் தங்களான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து தேவைப்படுகிறது. விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து தேவைப்படுகிறது. ஸோ வந்து நீங்களும் வந்து விக்ரம் அவர்களுக்காக ஓட் வந்து போடுங்க. அதுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். விக்ரம் அவர்களுக்கு ஓட் போட்டு அதில் வந்து விக்ரம் வந்து வின் பண்ண வைங்க. இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒருவேளை வந்து விக்ரம் அவர்களும் வின் பண்ணி விட்டால், ஸோ இப்போ வரைக்குமே வந்து தமிழகத்தில் வந்து பயங்கரமான ஆக்டர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டர் அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக வந்து விக்ரமுக்கு வந்து அமைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் விக்ரம் ரசிகருக்கு செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. ஸோ விக்ரமுக்கு வந்து இந்த ஒரு அவார்டு கிடைத்தால் அதை வந்து விக்ரம் ரசிகர்கள் எப்படி கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரியல. சொன்ன மாதிரி வந்து தங்களான் திரைப்படம் ஒரு கேம் சேஞ்சிங் திரைப்படமாக விக்ரமுக்கு அமைந்திருப்பது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். பா ரஞ்சித்தையும் பாராட்டி கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்கத்தை தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப். ஃபைனலி தங்களான் திரைப்படம் இவ்வளவு பெரிய சாதனை வந்து படைத்திருக்கா. ஸோ தங்களான் திரைப்படம் வந்து ஹாலிவுட் திரைப்படங்களோட மோதி தங்களான் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய விருதுகள் வந்து குவிந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து ஈராக்கில் நாமினேஷன் லிஸ்ட் வந்து வெளியாகி இருந்தது. இதில் வந்து தங்களான் திரைப்படம் வந்து இடம்பெற்றிருந்தது. அந்த நாமினேஷனில் வந்து தங்களான் திரைப்படத்தோட வாக்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வந்து ஆகியிருக்கு, ஓட் பர்சன்டேஜ். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தங்களான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான திரைப்படமாக இருக்குது. முக்கியமாக விக்ரம் அவர்களோட ஆக்டிங் வந்து செம்மையாக பாராட்ட வேண்டும். இந்த மாதிரி வந்து இந்திய சினிமாவில் இருக்க எந்த உச்ச நட்சத்திரமும் வந்து இவ்வளவு இறங்கி நடிக்க மாட்டாங்க. விக்ரம் அவர்கள் இதில் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து படத்தோட கதையை வந்து அல்டிமேட்டாக இருக்குது, கண்டிப்பாக நிறைய விருதுகள் வாங்கும் இந்த திரைப்படத்துக்கு NATIONAL AWARD தேசிய விருதுகள் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது வந்து நிறைவேற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம 2-3 வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். ஈராக்கில் வந்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து தங்களான் திரைப்படம் இடம் பெற்றிருக்கு, நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பட்டிருப்போம். அதே சமயம் பெஸ்ட் ஆக்டர் லிஸ்ட்லையும் வந்து தங்களான் திரைப்படத்துக்கு விக்ரம் அவர்களுக்கும் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ இது வந்து நிறைய ஹாலிவுட் பாலிவுட் திரைப்படங்கள்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்தியாவில் வந்து 2 திரைப்படங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து தங்களான் திரைப்படமும் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து ஒரு வந்து கொரியா திரைப்படம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா ஒரு ஹாலிவுட் திரைப்படம் வந்து இன்னொன்று வந்து பங்களாதேஷ் திரைப்படம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த 4 திரைப்படத்தில் வந்து தங்களான் திரைப்படத்துக்கு அதிகமான வாக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து கிடைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. 33% ஆஃப் ஓட்டு வந்து தங்களான் திரைப்படத்துக்கு கிடைத்திருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு உண்மையான வந்து சூப்பரான விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்கள் தங்களான் திரைப்படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்களான் திரைப்படத்தை பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லிங்க் தரேன், நீங்களும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு தங்களான் திரைப்படத்தை இன்டர்நேஷனல் லெவலில் வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக பெஸ்ட் இன்டர்நேஷனல் அவார்டு இராக்கில் வாங்குறதுக்காக வந்து அந்த திரைப்படத்தை வின் பண்ணணும்னா நீங்களும் வந்து ஓட்டு போடலாம். ஸோ ஓட் எப்படி ஓட் போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. விக்ரம் அவர்களுக்கும் தங்களான் அவர்களுக்கும் தங்களான் திரைப்படத்துக்கும் ஓட்டு வந்து போடுங்க. ஸோ இதை வந்து தங்களான் திரைப்படத்துக்கு மட்டும் தானே கேட்டால் வந்து கிடையவே கிடையாது. விக்ரம் அவர்களும் வந்து இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பயங்கரமான செம ஹாப்பியான விஷயம். அதாவது வந்து இப்போ வந்து ஈராக்கில் வந்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஆக்டர் அவார்டும் வந்து நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து 4 பாலிவுட் 4 ஆக்டர்ஸ் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இந்தியா அளவில் வந்து தங்களான் திரைப்படத்தில் விக்ரம் அவர்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்க நாமினேட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஏற்கனவே வந்து இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ் வந்து சூர்யா, அதுக்கப்புறமா வந்து தனுஷ் அவர்கள் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து தளபதி விஜய் வந்து மெர்சல் திரைப்படத்துக்காக வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து மீண்டும் வந்து விக்ரம் அவர்கள் வந்து இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இடம் பெற்றிருக்காங்க, நாமினேட் ஆகியிருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா, ஸோ தங்களான் திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் 33% அதிகமாக இருந்துச்சோ, விக்ரம் அவர்களுக்கு இந்த நாமினேட் லிஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான இருக்குது. இந்த 4 பேட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கீழே தான் வந்து விக்ரம் அவர்கள் இருக்காங்க. வெறும் அது 7% வாக்கு மட்டும்தான் வந்து விக்ரம் அவர்களுக்கு வந்து இருக்குது. இது வந்து தங்களான் விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் விக்ரம் அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றால் தங்களான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து தேவைப்படுகிறது. விக்ரம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து தேவைப்படுகிறது. ஸோ வந்து நீங்களும் வந்து விக்ரம் அவர்களுக்காக ஓட் வந்து போடுங்க. அதுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். விக்ரம் அவர்களுக்கு ஓட் போட்டு அதில் வந்து விக்ரம் வந்து வின் பண்ண வைங்க. இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒருவேளை வந்து விக்ரம் அவர்களும் வின் பண்ணி விட்டால், ஸோ இப்போ வரைக்குமே வந்து தமிழகத்தில் வந்து பயங்கரமான ஆக்டர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டர் அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக வந்து விக்ரமுக்கு வந்து அமைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் விக்ரம் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. ஸோ விக்ரமுக்கு வந்து இந்த ஒரு அவார்டு கிடைத்தால் அதை வந்து விக்ரம் ரசிகர்கள் எப்படி கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரியல. சொன்ன மாதிரி வந்து தங்களான் திரைப்படம் ஒரு கேம் சேஞ்சிங் திரைப்படமாக விக்ரமுக்கு அமைந்திருப்பது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். பா ரஞ்சித்தையும் பாராட்டி கொண்டு வருகிறார்கள். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப்.